ஒரு காலத்தில் சொத்துக்கு பட்டா வாங்குவது என்பது குதிரை கொம்பாக இருந்தது. ஆனால் முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கை காரணமாக இப்போது அது எளிதாகிவிட்டது. சொத்தின் வில்லங்க சான்றிதழ் போல இனி பட்டா வரலாற்றையும் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அதற்காக புதிய நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நாளை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நாலாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிகழ்வால் தமிழ்நாட்டில் இன்று முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை பரவலாக மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி. ஆர். கவாய் இன்றுடன் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். டெல்லியில் நடந்த பிரிவு உபசார விழாவில் பேசிய பி. ஆர். கவாய், புத்த மதத்தை பின்பற்றினாலும் அனைத்து மதத்தையும் நம்பும் உண்மையான மதச்சார்பற்ற நபர் நான். உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதியை மையமாக கொண்டிருக்கக் கூடாது. மாறாக அனைத்து நீதிபதிகளையும் மையமாக கொண்டிருக்க வேண்டும் என்று நான் எப்போதும் நம்பினேன். முடிவுகள் என்னால் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்படவில்லை. ஆனால் முழு நீதிமன்றத்திற்கும் விசாரணைகளுக்கும் முன்பாக வைக்கப்பட்டன என்று கூறினார். ஜி டுவென்டி நாட்டு தலைவர்களின் இருபதாவது உச்சி மாநாடு தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்க் நகரில் நாளை மற்றும் நாளை மறுநாள் என இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று தென்னாப்பிரிக்கா புறப்பட்டுச் சென்றார். உச்சி மாநாட்டின் மூன்று அமர்வுகளிலும் பிரதமர் மோடி பங்கேற்று பேசுகிறார். ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் தடை விதித்தது. இந்த தடையானது வரும் பத்தாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இதனை மீறினால் சுமார் இருநூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் மூவாயிரத்து ஐநூறு அடி உயரமுள்ள செமரு எரிமலை சாகச வீரர்களுக்கு ஏற்ற இடமாக திகழ்கிறது. இந்த மலையில் சுற்றுலா பயணிகள் உட்பட நூத்தி எழுபதுக்கும் அதிகமானோர் ஏறிக் கொண்டிருந்தனர். அப்போது எரிமலை திடீரென வெடித்துச் சிதறியது. இதனால் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு சாம்பல் வெளியேறியதால் அவர்கள் வெளியேற முடியாமல் அங்கு சிக்கிக் கொண்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புப் படையினர் அவர்களை பத்திரமாக மீட்டனர். அயர்லாந்து அணியுடன் முதல் டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்சில் வங்கதேச அணி நானூற்று எழுபத்தி ஆறு ரன்களுக்கு ஆல்-அவுட் ஆனது. அந்த அணியின் முஷ்பிகுர் ரஹீம், லிட்டன் தாஸ் ஆகியோர் சதம் அடித்து அசத்தினர். ஆட்டத்தின் முடிவில் MushfiqurRahim கூறுகையில், ஒரு வங்கதேச வீரராக இருந்து நூறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவேன் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. எனக்கு மட்டுமல்ல எந்த நாட்டைச் சேர்ந்த எந்த கிரிக்கெட் வீரருக்கும் இது ஒரு பெருமையான தருணம் என்று கூறினார். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீராங்கனை SmritiMandhana சமீபத்தில் நடந்த உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் இந்தியாவின் வெற்றியில் முக்கிய பங்கு வகித்தார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த மந்தனா தனது வாழ்க்கையில் இரண்டாவது இன்னிங்சை விரைவில் தொடங்குகிறார். அவரும் பிரபல இந்தி சினிமா இசையமைப்பாளரான பலாஷ் முச்சாலும் நீண்டகாலமாக காதலித்து வருகிறார்கள். அவருடன் மோதிரம் மாற்றி நிச்சயதார்த்தம் நடந்திருப்பதை உறுதிப்படுத்திய மந்தனா வருகிற இருபத்தி மூணாம் தேதி அவரை கரம் பிடிக்கிறார். இவர்களது திருமணத்திற்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.